வணக்கம். எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ்னால், படிச்சிருந்தா நல்லா படிக்கணும், இல்லை படிக்காத விட்டணும். அரையும் குறையும் படிக்கக்கூடாதுங்கிற மாரி தான் என் கதை. அப்படி தான் பணக்காரனாக இருந்தால் நல்லா பணக்காரனாக ஆகிடணும், இல்லை பிச்சைக்காரனாக இருக்கணும். மிடில் கிளாஸாக இருக்கக்கூடாது. அதே போல் தான் அது என்னவோ தெரியல, எல்லாருமே வந்து எதை சொன்னாலும் நீ ஏற்றுக்கணும், நான் ஏற்றுக்கணும். ஆனால் நாம் எதை சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது. அது சரியான விஷயமா தான் இருக்கும். பட் அதுக்கு அதனால தான் வந்து இந்த படித்த விஷயம் இந்த விஷயம்லாம் சொன்னதுக்கு காரணமே அதான். ஏன்னா அது எப்படி நான் சொல்கிறது, எனக்கு சில விஷயம்லாம் எரிச்சல் வருது. நானும் எவ்வளோ பேசக்கூடாது செல்லக்கூடாதுன்னு அமைதியாக சரி எல்லாம் ஃப்ரெண்டுங்களாம் சர்க்கிளில் போகிறோம் வரோம் அப்படின்ட்டு வெளியே வந்துடுவேன். ஆனால் நம்மளையே கார்னர் படுத்தும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? என்ன விஷயம்னா, எதை எப்படி நிறையா வந்து வெளிப்படையாக சொல்லலாம்னு தோணும், சொல்லக்கூடாதுன்னு இருக்கும். ஏன்னா நான் சந்தோஷமாக இருக்கேன்னா நான் எவ்வளோ கஷ்டத்தில் தெரியுமா இருக்கேன். நான் என்னை மாரி கஷ்டம்னா எனக்கு வெளியே கஷ்டமே இல்லை, குடும்பம் என்னோடய சொந்த கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஏன்னா நான் வெளியில இருந்தெல்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறதில்ல, என் சொந்த என்னோடய பர்சனல் மேட்ரு இல்லை, அதில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஒரு ஒரு நாளும் நான் தூங்கும்போது நிம்மதியாக தூங்குனதில்லை, போனதில்லை. தூங்கும்போது சிலதெல்லாம் போய் கண்ணில் ஆட்டோமேட்டிக் கண்ணு தண்ணியே கொட்டும். எதுக்குடா கொட்டுதுன்னே தெரியாமல் நல்லா நினைப்பேன். சிலர் நினச்சிட்டாவே எனக்கு கண்ணு இதெல்லாம் கொட்டும் போகும். ஏன்னா முன்னெல்லாம் வந்து ரொம்ப பகல்லே இது பண்ணும். இப்போ அந்த கண்ணு தண்ணி கொட்டி கொட்டி கண்ணு தண்ணி வத்திருச்சே என்னன்னு தெரியல, அப்படி இருக்குது. பட் வந்து நான் அதனால தான் சில இதெல்லாம் எதை பேசினாலும் அமைதியாக போயிடணும், சைலண்டாக போயிடணும், எதிர்த்து பேசக்கூடாது போகணும். ஆனால் அப்படி இருந்தும் நம்மகிட்ட ஏதாவது சொல்கிறாங்களா, நக்கல் பண்ணுறா போகிறாங்களா? பட் அவங்க நக்கல் பண்ணால் பிரச்சனை இல்லை, ஆனால் நாம் நக்கல் பண்ணால் அது பிரச்சனை. அது என்னவோ கதைன்னு தெரியல. அதே எனக்கே இப்போ சிலதெல்லாம் என்னடா பண்ணுறது, வாழ்க்கையே இப்படியே ஓடிடுமோ பைப்பு அப்படின்னு ஓடுது. அது நான் ஆக்சுவலாக வந்து இப்போ நான் அதிகமாக யூடியூப்பில் வந்து பேசுகிற காரணமே எதுக்கு தெரியுமா? இதில் நம்ம பேசலாம், இதில் நம்மக்கிட்ட வந்து வீட்டில் பேசினா கூட நம்மகிட்ட எதிர்த்து சண்டை போடுவாங்க போவாங்க. இதே போல் இங்கே இதே போல் வந்து ஏதாச்சும் நக்கல் பண்ணாலும் போனாலும் எதிர்த்து பேசுவாங்க. இதில் வந்தோமா ஏதாச்சும் பாட்டு பண்ணுறோம் போகிறோம், இதே போல் ஏதாவது பேசணும்னு நினச்சா பேசலாம், பேசணும்னு நினச்சா நம்ம அப்லோட் பண்ணி விடலாம், நம்ம விருப்பம். ஏன்னா நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பேசுகிறோங்கிறது இன்னும் 10 வருஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனல் நம்ம வந்து எத்தனை வருஷம் ரன் பண்ணிகிட்ருக்கோமோ, நம்ம ரன் பண்ணி முடிச்சிருந்தா கூட, ஓ நம்ம இதே போல் வந்து 2025 பேசியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இது பண்ணிக்கலாம். அந்த ஒரு காரணம் தான். ஏன்னா தேவையில்லா வார்த்தைகள் தானே, அவங்க ஒன்று பேச நம்ம ஒன்று பேச ஆர்கியூமெண்ட் நடக்கும். ஏன்னா சொந்த குடும்பத்திலேயே ஆர்கியூமெண்ட்டாக நடக்குது. அதனால தான் இதாக இருக்குது. இப்போ அப்போனா ஃப்ரெண்டு சர்க்கிளில் எவ்வளோ ஆர்கியூமெண்ட் நடக்கும் அது வந்து. ஆனால் நேற்று என்ன கஷ்டம்னு சொன்னது தான், நேற்று என்னோடய பேட்டை உடஞ்சி போச்சு. அது என்னவோ தெரியல, ஒரு பொருள் இருக்கிற வரையும் அந்த ஒரு கஷ்டம் தெரிஞ்சிக்கல. அது உடஞ்சி போனோடனே மனசே ரொம்ப உடஞ்சிருச்சு.
ஏன்னா எனக்கு இப்போது சப்போர்ட்டே அதாக இருந்துச்சு. விளாட போவேன் வருவேன், அதுதான் ஒரு சப்போர்ட்டாக இருந்துச்சு. அதுதான் உடஞ்சிச்சு. அதனால தான் என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காலையிலே ஆர்டர் போட்டேன், கையில் காசு இல்லை, வேறு ஆள்கிட்ட தான் ஆர்டர் காசு வாங்கி ஆர்டர் போட்டேன். சம்பளம் போட்டு கொடுத்துக்கலான்ட்டு. ஓகே.